அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மகாநதியில் என்ன நடந்தது அப்படிங்கிறதான். புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இன்றைக்கி ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் நிறைய அப்டேட் வந்திருக்கு. சரிங்களா? அதை பற்றி தான் நம்ம அடுத்தடுத்து ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். நம்மளோட விஜய் காவேரி நெக்ஸ்ட் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம போட்டிருந்தோம் ஒரு வீடியோ. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு வீடியோ நம்ம இன்னைக்கு வியாழக்கிழமை இதில் டிஆர்பி நம்மளோட அர்பன்லையும் சரி அர்பன் ரூரல்லையும் சரி நம்மளோட மகாநதி டிஆர்பி அந்த மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறது. போன வாரத்துக்கும் அதுக்கு முந்தின வாரத்துக்கும் ஈக்குவலாக இல்லாமல் அதை விட ஜாஸ்தி எடுத்திருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம். சரிங்களா? அந்த இடத்துல அவங்க வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான். நிச்சயமாக வந்து டிஆர்பி வந்து அதிகமாக வாங்கியிருக்காங்க. இன்னி அதுக்கான வேலையை பார்ப்பாங்க, உழைப்பாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. நம்மளோட மகாநதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே வந்து டிஆர்பி கம்மியாகுது அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து தெரிய வந்துச்சு அப்படின்னா அவங்க நிச்சயமாக வந்து அந்த இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வேலையை பார்ப்பாங்க. நிறைய டைம் வந்து அவங்க அதை தான் பண்ணியிருக்காங்க. நம்மளை இப்போவும் அதை தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அழகான ஒரு விஷயம் அது வந்து அவங்க எப்போ வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக விழுந்தாலும் எந்திரிச்சு வருவாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த வாரத்துக்கான மகாநதி டிஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா அது சூப்பரான விஷயம் அப்படின்னு தான் நான் வந்து சொல்வேன். அழகான ஒரு விஷயம், செம்மையாக வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத. எப்படியும் அதிகமாக போகலை அப்படின்னாலும் அவங்களுக்கு இருக்கிற டைம் அந்த இதில் வந்து அவங்க அழகான அவங்களுக்கு முடிஞ்ச ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். மற்ற சீரியல்லாம் அதே டைமில் என்ன ஸ்கோர் பண்ணாங்க அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி தான் நம்ம பார்க்குறோம். அதை பார்க்கும்போது நம்ம மகாநதி நல்ல ஸ்கோர் தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வருது. சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம காவேரி விஜய் இந்த ட்ராக் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாளாகவே வந்து ஒரு நல்ல ட்ராக் போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அழகாக வந்து அதை எடுத்துகிட்டு வர்றாங்க அப்படிங்கிறது தான் நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி ட்ராக் நம்ம கொண்டு வரணும், அப்போ தான் ஃபேன்ஸ் மத்தியில் வந்து ஒரு சூப்பரான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குறோம். அது வேலை நடக்குது அப்படிங்கிறது தான். சரிங்களா? பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதுதான் நம்ம வந்து பார்க்கணும். நிறைய மகாநதியில் இன்னி புதுசு புதுசாக கொண்டு வர்றதுக்கு அவங்களும் முயற்சி பண்ணுறாங்க. நம்மளுமே அதை வந்து கொண்டு வாங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். அப்போ தான் டிஆர்பி வந்து அதிகமாகும். அதனால் வந்து நம்ம நல்ல விஷயங்கள் பண்ண முடியும் அப்படிங்கிறது. சரிங்களா? பார்ப்போம். நல்ல நல்ல கதை புதுசு புதுசாக கண்டினியூட்டிவாக, அதாவது கட் பண்ணாமல் அதை தொடர்ச்சியாக வந்து கொண்டு வராங்க. அதை பார்க்குறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது மகாநதியை பொறுத்த வரைக்கும். முன்னாடியெல்லாம் அப்படி இருக்காது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட கண்டினியூவாக வர்றதுனால அது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு. அடுத்தடுத்து அதுவுமே அந்த மாதிரி கொண்டு வருவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். மக்கள் லைக் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. என்ன மக்களை சொல்கிறீங்க?